உள்துறை அமைச்சர் அமித்ஷா நக்சல் தீவிரவாதத்தை அடுத்த இரண்டு ஆண்டுகளில் நாட்டிலிருந்து முழுவதுமாக ஒழிக்க வேண்டும் என்ற முனைப்போடு தீவிரமாக செயலாற்றி வருகிறார் தான் இரண்டாயிரத்து ஆண்டு உள்துறை அமைச்சராக பதவியேற்றது முதல் இடதுசாரி தீவிரவாதத்தை வேரோடு அழிக்க வேண்டும் என்று நிகழ்த்தப்பட்ட அதிரடி நடவடிக்கைகளால் சத்தீஸ்கர் ஜார்க்கண்ட் ஒடிசா உட்பட நக்சல் தீவிரவாதம் பாதித்த மாநிலங்களில் நக்சலிசம் தனது இறுதி மூச்சை சுவாசித்துக் கொண்டிருக்கிறது சத்தீஸ்கர் மாநிலத்தில் மாதம் ஒருமுறை நக்சல் குழுக்களுக்கு எதிரான ஆபரேஷன்கள் நடத்தப்பட்டு நக்சல் தீவிரவாதிகள் சுட்டு வீழ்த்தப்பட்டு வருகின்றனர் இந்த நிலையில் ஷா சத்தீஸ்கரில் நக்சல் வாதித்த பகுதிகளுக்கு நேரடியாக சென்று பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்தார் நக்சல்களுக்கு எதிரான போராட்டத்தில் உயிர் நீத்த வீரர்கள் மற்றும் காவல்துறையைச் சேர்ந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார் அதைத் தொடர்ந்து நக்சல் தீவிரவாதத்தால் தங்களது வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கும் குடும்பங்களையும் நேரில் சந்தித்து அவர்களது குறைகளை கேட்டறி அதற்கான தீர்வுகளையும் வழங்குவதாக உறுதியளித்தார் தங்களது சொந்தங்களை இழந்து வாடிய முகங்களை பார்த்துவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஒன்றுக்குள் முழுவதுமாக உழைத்துவிட்டுத்தான் நான் ஓய்வெடுப்பேன் என்று உறுதியெடுத்துக் கொண்டார் அதைவிட முக்கியமாக நேரடியாக களத்தில் நின்று அரசாங்கத்தின் திட்டங்கள் எந்த அளவிற்கு மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது மேலும் எப்படி திட்டங்கள் சென்று சேருகிறது என்பது குறித்தும் ஆய்வை மேற்கொண்டார் அதேபோல போல இன்னொரு தீரமிக்க செயலையும் அமித்ஷா மேற்கொண்டிருக்கிறார் அதாவது பிஜப்பூர் மாவட்டத்தில் பஸ்டார் என்ற பகுதியை நக்சல் குழுக்கள் வெகு காலமாக தங்களது பிடியில் வைத்திருந்தனர் அங்கு தங்களது குழுக்களில் உயிரிழந்தவர்களுக்கு நினைவிடங்களையும் ஏற்படுத்தியிருந்தனர் ஆனால் தற்போது அமித்ஷாவின் அதிரடி நடவடிக்கையால் துப்பாக்கி குண்டுகள் பயிற்சி எடுக்கப்பட்ட அந்த நிலத்தில் இன்று மூவர்ண கொடி கம்பீரமாக பறந்து வருகிறது அப்பகுதிக்கு உட்பட்ட குண்ட முகாமிற்கு கெத்தாக என்றி கொடுத்தார் அமித்ஷா அதிலும் ஹின்மா என்ற நக்சல் தலைவனின் கிராமம் குண்டாமில் இருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில்தான் இருக்கிறது என்பது கவனிக்கத்தக்கது இதுவரை உள்துறை அமைச்சகம் பொறுப்பை அலங்கரித்த அமைச்சர்களுள் அமித்ஷா தான் முதன்முறையாக நக்சலால் வெகுவாக பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்ற முதல் உள்துறை அமைச்சர் என்ற பெருமைக்கு சொந்தக்காரராக மாறினார் அங்கே சென்று பஸ்டருக்கு தற்போது தேவை அமைதியும் வளமும் வளர்ச்சியும் மட்டும்தான் மத்திய மாநில அரசின் திட்டங்கள் நிச்சயமாக நக்சலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சென்று சேரும் இனி நக்சல்களுக்கு யாரும் பயப்பட தேவையில்லை கிராமவாசிகளுக்கு நிரந்தர வீடு கிடைக்க வழிவகை செய்யப்படும் சுத்தமான குடிநீர் மற்றும் மருத்துவ வசதிகளும் செய்து தரப்படும் என்று உறுதியளித்தார் தொடர்ந்து பேசிய அவர் தீவிரவாதிகளை அவர்களுக்கு தெரிந்த மொழியை நாம் பயன்படுத்தினால் அதன் பிறகு நம் வசம் வந்துவிடுவார்கள் என்றும் குறிப்பிட்டார் மேலும் வன்முறையை கைவிட்டு பொது நீரோட்டத்தில் இணையுமாறு நக்சல் குழுக்களுக்கு வேண்டுகோள் விடுத்தார் முன்பு கொடுக்கப்பட்ட எச்சரிக்கைகளையும் கோரிக்கைகளையும் ஏற்று நக்சல் சித்தாந்தத்தை விட்டொழித்து பொது நீரோட்டத்தில் இணைந்த நபர்களிடமும் உங்களிடம் நிச்சயம் அரசாங்கம் உடன் நிற்கும் என்று உறுதி கொடுத்தார் அதைத் தொடர்ந்து அப்பகுதியின் பொருளாதாரத்தை மேம்படுத்த சத்தீஸ்கர் மாநில முதலமைச்சர் முன்னிலையில் பால் உற்பத்தி மற்றும் அது சார்ந்த தொழிலை மேம்படுத்துவதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தானது இறுதியாக நாயாராய்பூர் பகுதியில் நடந்த கல ஆய்வு கூட்டத்தில் அம்மாநில முதல்வர் துணை முதல்வர் அதிகாரிகள் உள்ளிட்டோருடன் கலந்து கொண்டார் அப்பொழுது பேசிய அமைச்சர் நக்சலிசத்திற்கு எதிரான நடவடிக்கைகளை மேலும் தீவிரப்படுத்த வேண்டும் என்று கூறினார் மேலும் சிஆர் படை மற்றும் மாநில காவல்துறையினர் ஒருங்கிணைந்து செயலாற்றுவதற்கான தேவையையும் வலியுறுத்தினார் இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டிஎன்எஸ் டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக்கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்